Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப் அரிசி இருந்தால் இந்த கார கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்க.
பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியான இந்த கார கொழுக்கட்டையை செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கப் அளவு அரிசி இருந்தால் போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த கார கொழுக்கட்டையை சட்டுன்னு செஞ்சிடலாம். அரிசியை ஊற வச்சு நம்ம செய்யும்போது இந்த kara kolukattai சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டா பூ போல இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பவுலில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். மூடி போட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரமாக அரிசியை நல்லா ஊற வச்சாச்சு. அடுத்ததாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நான் அரிசி ஊற வச்ச தண்ணியில இருந்தே கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்கிறத காட்டிலும் கொரகொரப்பாக அரைச்சோம்னா kolukattai சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். இது கூட அரை ஸ்பூன் அளவு சீரகம், உளுந்து அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். உளுந்து சீரகம் எல்லாம் சேர்த்து செய்யும்போது kolukattai சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கணும். ரொம்பவே ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் சேர்த்துட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் பகுதி அளவு மட்டும் வதங்கினா போதும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கங்க. இது கூட நாம் சேர்த்துருக்க பொருட்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம அரிசி அரைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். எந்தளவு உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. ஒரு கப் அளவு அரிசி இருந்தால் போதுங்க. இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியை சட்டுன்னு செஞ்சிடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. துருவின தேங்காய் அரை கப் அளவு சேர்த்துக்கலாம். மாவளந்த கப்பில் அரை கப் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். வெங்காயத்தோட சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கணும். துருவின தேங்காய் சேர்த்து செய்யும்போது இந்த kara kolukattai சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணிட்டு தூவி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவை இது கூட சேர்த்துடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க தண்ணி சீக்கிரமாகவே வத்திரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கெட்டியாகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி சேர்த்து வேக வைக்கும் போது அரிசி மாவு சீக்கிரமாகவே வெந்துடும். கொழுக்கட்டையும் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டா பஞ்சு போல இருக்கும். நம்ம சேர்த்திருந்த தண்ணி எல்லாம் வத்திருச்சு. மாவு அரைக்கும் போது தண்ணியும் அதிகமாக தேவைப்படாது. கடாயில் ஒட்டாம மாவு திரண்டு வருது. இதுதான் சரியான பதம். இந்த சூட்லேயே மாவு பகுதி அளவு வெந்துடும். கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம kolukattai செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாவு கை பொறுக்கிற அளவு சூட்டில் இருக்கு. இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சிடணும்.
எந்த அளவு உங்களுக்கு kolukattai பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு சின்ன சின்ன உருண்டையாக தான் உருட்டுறேன். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்குக்கு இந்த கொழுக்கட்டையை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைம் ஸ்நாக் ரெசிபியான இந்த உப்புருண்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறமா நாம் உருட்டி வச்சிருக்க கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கணும். பத்து நிமிஷமாக kolukattai நல்லா வெந்துடுச்சு. சுட சுட சாஃப்டான kara kolukattai ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி உப்புருண்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அரிசி மாவில் செய்கிற உப்புருண்டையை காட்டிலும் அரிசி ஊற வச்சு செய்கிற உப்புருண்டை சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த உப்புருண்டை கூட கார சட்னி அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஈஸியான ஸ்நாக் ரெசிபியான kara kolukattai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்புருண்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.